விருச்சிகம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் பாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனை குறையிற காலம் ஆரம்பிச்சிட்டுதுங்க. ஏழாம் பாவத்தில் குரு பகவான் வருகிறார். அந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சகல கஷ்டத்தை நீக்கி விடுவார் என்று சொல்லுவேன். பிரச்சனைகளை வெளியே திருத்திடுவார். நண்பர்கள், சொந்தக்காரர்கள் கூட இப்பொழுது யாத்திரைக்கு செல்வீர்கள், வெளியே போய் வருவீர்கள், பல பேரை சந்திப்பீர்கள். உங்கள் மனைவி உங்கள் பேச்சை கேட்கும். அதாவது பெண் ஜாதகம் விருச்சிகம் இருந்தால் கணவர் அந்த அம்மாவுடைய பேச்சை கேட்பாங்க. பணம் கடனாக இருக்குது, அதுக்கெல்லாம் இப்பொழுது வழி கடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். கடன்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. இப்போ தான் ஆரம்பிக்குது என்று சொல்லும். ஒரு நாள் தான், மே ஒன்றாம் தேதியிலேருந்து ஸ்லோ ஸ்லோவாக உங்களுக்கு கடன் குறையிறதுக்கு ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். சோம்பேறித்தனம் விட்டு போவோம். நாம் வாழ வேண்டும் அந்த மனசு வரும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலம் ஆரம்பிக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக பிரமத்தில் இருந்தார்கள். என்ன நடக்குமோ நடக்காதா, நம்ம தோற்று போடுவோமா, இந்த பதவி இருக்குமா இருக்காதா, நம்ம தைரியமாக நான் தான் ஜெயிப்பேன் என்று சொல்கிறவங்களுக்கு மனசில் பயம் இருந்து கொண்டே இருந்தது. இப்பொழுது நல்ல காலம் என்று சொல்கிறான். கலைஞர்களுக்கு நல்ல காலம், வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு நல்ல காலம், லோக்கல் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு இப்பொழுது கடையில் சின்ன ஆல்ட்ரேஷன்லாம் நடந்து வியாபாரம் நடக்கிறது ஆரம்பிக்கும். நல்ல பொருள் வாங்குறதுக்கு ஆளுங்கெல்லாம் வருவாங்க. வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம். படிக்கிற பசங்களுக்கு தைரியமான காலம், தைரியம் உருவாகிற காலம் என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
விருச்சிக ராசிக்காரர்கள் தினமும் பகவான் சிவனை தண்ணி விட்டு அபிஷேகம் செய்ய வேண்டும், பூஜை செய்ய வேண்டும். இன்னும் விருச்சிகத்தில் சந்திரன் வீக்கம், சந்திரன் வீக்கமாக இருந்தால் மனசு தட தடன்னு இருந்துக்கினே இருக்கும். எவ்வளோ பெரிய பொசிஷன் இருந்தாலும் மனசு வந்து படபடப்பு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இவங்களுக்கெல்லாம் வயிற்று சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல நேரம் இருக்கோ கெட்ட நேரம் இருக்கோ தினமும் பகவான் சிவனுக்கு பூஜை செய்ய வேண்டும், சிவநாமம் ஜபம் செய்ய வேண்டும். இரண்டாவது பரிகாரமாக சனிக்கிழமை காக்காக்கு எள்ளு சோறு வைங்க, அரச மரத்துக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. இந்த மாதிரி செய்தீங்கன்னா மே மாதத்தில் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.